Gandharvakottai மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு வருகை தந்த திருச்சி பாராளுமன்ற உறுப்பினர் துரை வைகோ. புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வகோட்டை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கட்சி தொண்டர்களின் இல்ல நிகழ்ச்சிகளுக்கு வருகை தந்தார் துரை வைகோ. பின்பு இறுதியாக சில தினங்களுக்கு முன்பு மறைந்த மதிமுக கட்சியின் நகர செயலாளர் மதியழகன் அவர்களின் இல்லத்திற்கு சென்று குடும்பத்தினரிடம் ஆறுதல் கூறியும் புகைப்படத்திற்கு மாலை அணிவித்து பூக்களை தூவியும் சென்றார். இந்நிகழ்வில் மதிமுக கட்சியின் புதுக்கோட்டை மாவட்ட செயலாளர் மற்றும் கந்தர்வகோட்டை ஒன்றிய செயலாளர் வைரமுத்து மற்றும் ஏராளமான கூட்டணி கட்சி தொண்டர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர்.